இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால், உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் want. Want அப்படின்னு சொன்னால் வேண்டும், வேண்டும் என்று சொல்கிற மீனிங் வந்து வரும். இந்த போண்டை வச்சுக்கொண்டு நாங்கள் ப்ரெசண்ட்லேயும் கதைக்கலாம், பாஸ்ட்லேயும் வந்து கதைச்சு கொள்ளலாம். அது ப்ரெசன்ட் சொன்னால் என்ன? நிகழ்காலம். நிகழ்காலத்தில் வந்து நடக்கிற விஷயங்களை வந்து கதைக்கலாம். அதே மாதிரி பாஸ்ட் நடந்து முடிஞ்ச விஷயங்களையும் வந்து இந்த போண்டை வச்சுக்கொண்டு நாங்கள் கதைச்சு கொள்ளலாம். அப்போ இந்த போண்டை வச்சு நாங்கள் எப்படி சென்டென்ஸுகளை வந்து உருவாக்கி கதைக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். இந்த போண்டுக்கு பின்னால் ஒரு வேர்ப் ஒரு வேர்ப் ஒன்று வருமாக இருந்தால் நீங்கள் அந்த போண்டோட டூவை பயன்படுத்தி அந்த சென்டென்ஸை வந்து கதைக்கணும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. I want to eat. ரெண்டா ஈட்டுன்னு சொல்கிறது என்ன? ஒரு வேர்ப். அப்போ அப்படி வேர்ப் ஒன்று இந்த போண்டுக்கு பின்னால் வருமா இருந்தால் நீங்கள் want to, I want to eat, I want to cook, I want to play, இப்படியான இந்த வேர்ப் ஒரு செயற்பாடு வந்து வருமாக இருந்தால் நாங்கள் போண்டுக்கு பக்கத்தில் ஒரு டூ ஒன்று சேர்த்து தான் நாங்கள் சென்டென்ஸ்களை வந்து உருவாக்கி கொள்வோம். அதே மாதிரி இந்த போ போண்டுக்கு பின்னால் ஒரு நவுன், அதாவது பெயர் சொல் ஒன்று வருமாக இருந்தால் நீங்கள் வந்து டூ போட தேவையில்லை, டூ பயன்படுத்தாமல் தான் கதைக்கணும். பாருங்க, I want a car, எனக்கு ஒரு கார் வேண்டும், அல்ல எனக்கு ஒரு கார் தேவை, அல்ல வேண்ட விரும்புகிறேன், அப்படியான மீனிங்ஸ் வருந்தானே. அதுக்கு நீங்கள் அப்படியே போண்டை பயன்படுத்தலாம், டூ பயன்படுத்தக்கூடாது. ரைட், நாங்கள் இப்போ எக்ஸாம்பிள் சென்டென்ஸ்களை வந்து பார்ப்போம். பாருங்க, நான் சாப்பிட வேண்டும் அல்லது நான் சாப்பிட விரும்புகிறேன். I want to eat. அப்போ இதில் பாருங்க, ஈட்ன்றது வந்து என்ன? ஒரு வேர்ப். இப்போ வேர்ப் வந்தபடியாக நாங்கள் இந்த போண்டோட டூ பயன்படுத்தி எழுதுகிறோம். அடுத்து பாருங்க, அவர்கள் சாப்பிட விரும்புகிறார்கள் அல்லது அவர்கள் சாப்பிட வேண்டும் அப்படின்னு வரும்போது எப்படி பாருங்க, they want to eat. பாருங்க, they want to eat. ஈட்டும் வந்து என்ன? ஒரு வேர்ப். இப்போ வேர்ப்போட நாங்கள் பாருங்கள் முன்னுக்கு want to போண்டோட டூ பயன்படுத்தி கதைக்கிறோம். அதே மாதிரி அவன் சாப்பிட விரும்புகிறான். ரைட், இதில் ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். அவன், அவன்ன்றது என்ன? ஒருமை. ஒருமைன்றைக்கு நாங்கள் ஒரு விஷயம் வந்து செய்யணும். இதில் he wants to eat, இந்த போண்டோட ஒரு எஸ் வந்து பயன்படுத்தணும். இப்போ முதல் பார்த்து நாங்கள் ஐக்கு வந்து want, அதே மாதிரி தேய்க்கும் வந்து want. பாருங்கள், போண்ட் அப்படியே பயன்படுத்துகிறோம். ஆனால் இதில் வந்து ஒருமைன்றபடியாக நாங்கள் இதில் கீயோட வாண்ட்ஸ்ட் ஒரு எஸ் ஒன்று பயன்படுத்தி நாங்கள் வசனங்களை வந்து கதைக்கணும். ரைட், அப்போ he wants to eat என்று சொன்னால் என்ன? அவன் சாப்பிட விரும்புகிறான். அதே மாதிரி பாருங்க, சி என்றைக்குள்ள அவள், she wants to eat. அப்போ சி என்ற ஒருமை தானே, அப்போ அதை பாருங்க, வாண்ட்ஸ் எஸ் சேர்க்கிறோம். She wants to eat, அவள் சாப்பிட விரும்புகிறாள். அதே மாதிரி பாருங்க, We want to eat. We என்று சொன்னால் என்ன? ப்ளூரல், பன்மை. ஆகவே நாங்கள் இந்த போண்டோட சேர்க்க தேவையில்லை. பாருங்க, we want to eat, நாங்கள் சாப்பிட விரும்புகிறோம் அப்படின்றபடியாக நாங்கள் அப்படியே அதை பயன்படுத்தி கொள்கிறோம். இதை போல் நீங்கள் பின்னால் வேறு வேறு வேர்போல பயன்படுத்தி நூறுக்கும் மேற்பட்ட சென்டென்ஸுகளை வந்து கதைக்கலாம். இப்போ நான் வந்து ஈட்டை பயன்படுத்தி தான் இப்போ நாங்கள் இவ்வளோ வசனம் வந்து மேக் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி குக், ப்ளே, சிங், ஸ்விம், ரன்னு சொல்லி பின்னால் வேர்போல சேர்த்திங்கன்னு சொன்னால் அதோட மீனிங் வந்து மாறும். We want to cook, she want to cook, he want to cook, I want to cook, I want to play, I want to run, I want to sing என்று ஏராளமான சென்டென்ஸ்களை வந்து நீங்கள் இந்த வேர்போல மாற்றுறதாலேயே உருவாக்கி கொள்ளலாம். ரைட், அடுத்து நாங்கள் பார்க்க போகிறோம் இந்த I want, இந்த போண்டோட பின்னால் நாங்கள் டூ சேர்க்காம, அதாவது நான் முதலே சொல்லியிருந்தேன், ஒரு நவுன் பின்னால் வருமாக இருந்தால் நாங்கள் இந்த போண்டோட டூ சேர்க்காமல் நாங்கள் கதைக்கணும். பாருங்க அது எப்படி வருமெண்டு. முதல் பார்த்து நாங்கள் ஒரு வேர்ப் பின்னால் வந்தபடியே நாங்கள் போண்டோட டூ சேர்த்து நாங்கள் டூ சேர்த்தானே கதைத்து நாங்கள் I want to ஈட்னு சொல்லி பாருங்க, இல்லை டூ சேர்த்து நாங்கள் பின்னால் ஈட்டுன்ற ஒரு வேர்ப் வந்தபடியே நாங்கள் போண்டோட டூ போட்டு கதைச்சு நாங்கள். இங்கே பாருங்க என்னென்னு சொன்னால் போண்டுக்கு பின்னால் ஒரு நவுன் பெயர் சொல் வாரபடியாக நாங்கள் போண்டை அப்படியே பயன்படுத்த போகிறோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பாருங்க, I want a car, எனக்கு ஒரு கார் வேண்டும். ரைட், அதே மாதிரி பாருங்க, they want a car, அவர்களுக்கு ஒரு கார் வேண்டும். ரைட், அவர்கள் ஒரு கார் வேண்ட விரும்புகிறார்கள் அப்படியான மீனிங் வரும். ரைட், அடுத்து பாருங்க, இதில் he wants a car, அவனுக்கு ஒரு கார் வேண்டும். அப்போ இதில் வந்து பாருங்க, நான் முதல்ல சொல்லியிருந்தேன் தானே, கீ வந்து சிங்குலர், சிங்குலர் வந்தபடியே நாங்கள் இந்த வாண்டோட ஒரு எஸ் சேர்த்து யூஸ் பண்ணுறோம். ரைட், அதே மாதிரி she wants a motor bike, அவளுக்கு ஒரு மோட்டார் பைக் வேண்டும் அல்லது வேண்ட விரும்புகிறாள். அப்போ பாருங்க, சின்றது வந்து ஒருமை, ஆகவே நாங்கள் போண்டோட எஸ் சேர்த்து வாண்ட்ஸ் ஏ மோட்டார் பைக்குன்னு யூஸ் பண்ணுறோம். ரைட், இதை போல் நீங்கள் நிறைய நவுன்ஸ் பெயர் சொல்லுல வந்து நீங்கள் பின்னால் சேர்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மீனிங்கள் வந்து மாறும். பெயர் சொல்லுன்னா உங்களுக்கு தெரியும், இப்போ கார் மாதிரி எனக்கு ஒரு ஆயிரம் ரூபா காசு வேண்டும், I want a thousand rupees. அப்படி பின்னால் நீங்கள் இந்த நவுனுகளை மாற்றுறதாலே நிறைய சென்டென்ஸில் வந்து உருவாக்கி கொள்ளலாம். இவ்வளோ நேரம் நாங்கள் பார்த்தது என்னென்னு சொன்னால் போண்டு வந்து ப்ரெசண்ட்டில் எப்படி நாங்கள் பயன்படுத்துகிறோம்னு சொல்லி பார்த்து நாங்கள். அதே மாதிரி இந்த போண்டை எப்படி பாஸ்ட்டில் பயன்படுத்துகிறோன்னு சொல்லி பார்ப்போம். அது ரொம்ப ரொம்ப easy தான். பாருங்க, இந்த போண்டோட ஒரு ஈடியை சேர்த்து விடணும்னு சொன்னால் ரைட், அவ்வளோதான். எக்ஸாம்பிளை பாருங்க, I wanted to eat pizza yesterday. Right? நான் நேற்று பீட்சா சாப்பிட ஆசைப்பட்டேன் அல்லது விரும்பினேன். ரைட், பாருங்க, I want இந்த வாண்டோட ஒரு ஈடி ஒன்றை சேர்க்கிறோம், அவ்வளோதான். அப்போ பாஸ்ட் தானே, நடந்து முடிஞ்ச விஷயம். இது வந்து சிங்குலருக்கும் வந்து ஈடி தான் பெறப்போகுது. ப்ளூரல் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இந்த ஈடியை சேர்த்து விடுங்கன்னா சரி, போண்டோட அந்த எஸ் சேர்க்கிற இதுகள் ஒன்றுமே இல்லை, ஈடி தான் சேர்க்கணும். ரைட், எக்ஸாம்பிள் பாருங்க. He want to buy a car yesterday. அவள் அவன் ஒரு கார் வாங்க விரும்பினான். நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம், நேற்று வந்து விரும்பினான். ரைட், நேற்று நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம், ஒரு கார் வாங்குறதுக்கு வந்து ஆசைப்பட்டான் அல்லது விரும்பினான். அடுத்து பாருங்க, They want want to sing a song. அவர்கள் நேற்று ஒரு பாடல் பாட விரும்பினார்கள். ரைட், அப்போ இதில் நீங்கள் ஒரு விஷயம் கவனிக்கணும். இப்போ சிங், வை, ஈட் எல்லாமே வேர்ப். அப்போ பாருங்க, இந்த போண்டுக்கு பின்னால் வேர்ப் வருதல்லோ, வேர்ப் வந்தாலே நாங்கள் இதுக்கும் வந்து டூ பயன்படுத்தணும். இந்த வேர்ப் வராமல் ஒரு நவுன் வந்துன்னு சொன்னால் நாங்கள் டூ பயன்படுத்தாமல் இந்த வாண்டட் மட்டும் பயன்படுத்துவோம். சரிதானே? அதுவும் பின்னால் அந்த எக்ஸாம்பிளை பார்ப்போம். ரைட், அடுத்த எக்ஸாம்பிளை பாருங்க. We we wanted to play cricket yesterday. நாங்கள் நேற்று கிரிக்கெட் விளையாட விரும்பினோம். அடுத்து பாருங்க, She wanted to cook yesterday. அவள் நேற்று சமைக்க விரும்பினாள். ரைட், இது எல்லாமே என்ன? Verb. Cook, play, sing, buy, eat எல்லாமே வேர்ப். நம்ம சொன்ன மாதிரி தான். இப்போ வேர்ப் வந்து வருமா இருந்தால் நாங்கள் போண்டோட டூவை சேர்த்து தான் பயன்படுத்துகிறோம். அந்த லாஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்க, இதில் வந்து வேர்ப் வராமல் ஒரு நவுன், ஒரு பெயர் சொல் வந்தால் நாங்கள் டூ சேர்க்காமல் பயன்படுத்துவோம். பாருங்க, I wanted a car yesterday. எனக்கு நேற்று ஒரு கார் தேவைப்பட்டது. ரைட், காருன்றது ஒரு நவுன். இப்போ நவுன் வந்து வர்றபடியாக நாங்கள் டூ பயன்படுத்தாமல் நேரடியாக அப்படியே பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி இன்னும் சில எக்ஸாம்பிளை பார்த்தீங்கன்னா தெரியும். They wanted car yesterday. Right, அவர்களுக்கு ஒரு கார் நேற்று தேவைப்பட்டது. ரைட், அதே மாதிரி She wanted a car yesterday. அவளுக்கு ஒரு கார் நேற்று தேவைப்பட்டது அல்ல ஒரு கார் நேற்று வேண்ட விரும்பினாள். அப்படியான மீனிங்ஸ் வந்து வரும். இவ்வளவுதான் இந்த போண்ட். போண்டை வச்சு நாங்கள் ப்ரெசண்டில் எப்படி கதைக்கிறது, அதே மாதிரி பாஸ்டில் எப்படி கதைக்கிறேன்னு சொல்லி பார்த்துருக்குறோம். ரைட், இது வந்து easy தான். நீங்கள் வந்து இந்த நவுன்கள் மற்றது வேர்ப்பில் நீங்கள் மாற்றுறதால நூறுக்கும் மேற்பட்ட இப்படியான சென்டென்ஸ்களை வந்து நீங்கள் உருவாக்கி உருவாக்கி பார்க்கலாம். அப்போ அப்படி உருவாக்கி பார்க்குறதால உங்களுக்கு வந்து ஸ்போக்கன் ஸ்கில் வந்து என்ன டெவலப் ஆகும். இதுதான் விஷயம். பாஸ்ட்டில் எப்படி யூஸ் பண்ணுறது, ப்ரெசண்ட்டில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துருக்குறீங்க, ரைட்? அடுத்தது நெக்ஸ்ட் வந்து வேறொரு லெசனோட வந்து பார்க்கலாம். நன்றி.